வேலும் மயிலும் சேவலும் துணை. காதில் ஓலை கிழிக்கும் காம பாண விழிக்கும் கான யாழின் மொழிக்கும் பொதுமாதர் காண ஒணாத இடைக்கும் பூண் உலாவு முலைக்கும் காதில் நீடு குழைக்கும் புதிதாய கோதிலாத கருப்பஞ் சாறு போல ருசிக்கும் கோவை வாய் அமுதுக்கும் தணியாமல் கூறுவேன். இத்திருப்புகழின் முதல் சில வரிகளில் பெண்களின் கவர்ச்சி தரும் அமைப்புகளை கூறி, அத்தகையவாறு மாதர்கள்பால் மயல் கொண்டு மதியில்லாமல் இருந்தேன். ஒருவர்க்கும் தேட ஒணாதது ஓர் அர்த்தம் கூடுமாறு ஒரு சற்றும் கருதாயோ? அத்தகைய கொடியவனாகிய எனக்கும் யாராலும் தேடிக் காண முடியாததான ஒப்பற்ற பேரின்பப் பொருளைக் கண்டு அடையும்படி ஒரு சிறிதளவாவது நீ மனத்தில் நினைக்க மாட்டாயோ? பூதி பூஷணர் கற்பின் பேதைபாகர் துதிக்கும் போத தேசிக. விபூதியை அலங்காரமாக கொள்பவரும் கற்பொழுக்கம் நிறைந்த பேதையாகிய பார்வதி தேவியை பாகத்தில் கொண்டவருமாகிய சிவபெருமான் போற்றும் ஞான தேசிகனே, சக்கரம் தவறாதே போக பூமி புரக்கும் தியாக. விதித்த நீதியில் தவறாத வண்ணம் ஸ்வர்கலோகத்தை காத்தருளும் தியாக சீலனே, மோக குறப்பெண் போத ஆதரம் வைக்கும் புயவீரா, உன் ஆசைக்குரிய குறப்பெண்ணாகிய வள்ளி நின்பால் வந்து அடைய அன்பு வைத்த புய வீரனே, சோதி வேலை எடுத்தன்று ஓத வேலையில் நிற்கும் சூத தாருவும் வெற்பும் பொறு கோவே. பேரொளி வீசும் வேலாயுதத்தை எடுத்து அலைவீசும் கடலில் மறைந்து மாமரமாகிய சூரனுடனும் எழு கிரியுடனும் சண்டை செய்த தலைவனே, சூரர் சேனை அனைத்தும் தூளியாக நடிக்கும் தோகைவாசி நடத்தும் பெருமாளே, சூரர்களுடைய படை யாவும் பொடியாகும்படி நடனம் செய்யும் மயிலாகிய குதிரையை நடத்திச் சென்ற பெருமாளே. காதிலோலை கிழிக்கும் காமபாண விழிக்கும் கானயாழின் மொழிக்கும் பொதுமாதர் காணொணாத இடைக்கும் பூணுலாவு முலைக்கும் காதில் நீடு குழைக்கும் புதிதாய கோதிலாத கருப்பஞ்சாறு போல ருசிக்கும் கோவை வாயமுதுக்கும் தணியாமல் கூறுவேனொருவர்க்கும் தேடொணாததொரத்தம் கூடுமாறு சற்றும் கருதாயோ. பூதி பூஷணர் கற்பின் பேதை பாகர் துதிக்கும் போத தேசிய சக்கரம் தவறாதே போக பூமி புரக்கும் தியாக மோக குரப்பெண் போத ஆதரவைக்கும் புயவீரா சோதி வேலை எடுத்தன் ரோத வேலையில் நிற்கும் சூததாருவும் வெற்பும் பொறுகோவே சூரசேனை அனைத்தும் தூளியாக நடிக்கும் தோகை வாசி நடத்தும் பெருமாளே. தோகை வாசி நடத்தும் பெருமாளே. காதிலோலை கிழிக்கும் காமபான விழிக்கும் காணையாளின் மொழிக்கும் பொதுமாதர் காணொணாத இடைக்கும் பூணுலாவு முலைக்கும் காதில் நீடு குழைக்கும் புதிதாய கோதிலாத கருப்பஞ்சாறு போல ருசிக்கும் கோவை வாய முதுக்கும் தணியாமல் கூறுவேனொருவர்க்கும் தேடொணாத தர்த்தம் கூடுமாறு சற்றும் கருதாயோ. பூதி பூஷண கற்பின் பேதை பாகத் துதிக்கும் போத தேசிக சக்கரம் தவறாதே போக பூமி புரக்கும் தியாக மோக குரப்பெண் போத ஆதரவைக்கும் புயவீரா சோதி வேலை எடுத்தன்றோத வேலையில் நிற்கும் சூததாருவும் வெற்பும் பொறுகோவே சூரசேனை அனைத்தும் தூளியாக நடிக்கும் தோகை வாசி நடத்தும் பெருமாளே. சூரசேனை அனைத்தும் தூளியாக நடிக்கும் தோகை வாசி நடத்தும் பெருமாளே. போத தேசிய சக்கரம் தவறாதே தோகை வாசி நடத்தும் பெருமாளே. தோகை வாசி நடத்தும் பெருமாளே.